Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருக்கும் தலம் நூற்றி இரண்டாவது தலம். காவிரி தென்கரை தலங்கள்னு நமக்கு ஒரு எண்ணிக்கை வருது. அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதாவது தலம். எந்த தலம்? மாயூரம், மயிலாடுதுறை அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் கும்பகோணத்துலேருந்து, சிதம்பரத்துலேருந்து, மயிலாடுதுறையிலேருந்து தான் அடியேன் மார்க்கங்கள் சொல்கிறேன். அப்படி மார்க்கங்கள் சொல்லும் அந்த இடமே ஒரு தலமாக இருக்கும். சிதம்பரம்னா நம் நடராஜர், கும்பம் குடந்தை அப்படின்னா கும்பேஸ்வரர், அது மாதிரி மாயூரம் மயிலாடுதுறை அப்படின்ற அந்த மாயூரநாதரை தான் நம்ம இன்னைக்கு தரிசிக்க இருக்கின்றோம். மயிலாடுதுறை பேருந்து நிலையம், அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் அப்படியே பிரம்மாண்டமாக ஆதீனத்திற்கு சொந்தமாக இருக்கும் ரொம்ப அழகான பழமையான ஆலயம். சம்பந்தரும் நாவுக்கரசரும் வந்து இறைவனை போற்றியிருக்கிறார்கள். கரவின்றின் மா அப்படின்ற ஒரு அழகான பதிகத்தை நம்முடைய சம்பந்தர் காழியூர் பிள்ளை இறைவனை போற்றி பாடுகின்றார். இந்த இடத்துல அபயாம்பிகை அப்படின்ற நாமத்தோட அவயம், நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு அம்பாள் வந்து எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று அன்னை கோலத்தோடு அபயாம்பிகை என்ற நாமத்தோடு இருக்கின்றாள். சரி, தலபுராணத்துக்கு வரலாம். சில இடங்களில் அம்பிகை ஒவ்வொரு வடிவம் கொண்டு இறைவனை பூஜை செய்கின்றாள். திருவாவடுதுறை அந்த இடங்களை சுற்றியெல்லாம் அம்பாள் பசு வடிவம் கொண்டு இறைவனை வழிபாடு செய்தாள் அப்படின்னு பார்த்தோம். இந்த இடத்தில் அம்பிகையானவள் மயில் உருவம் கொண்டு பூஜை செய்கின்றாள். இதே மாதிரி மயில் உருவம் கொண்டு பூஜை செய்யும் இன்னொரு தலம் பார்த்தீங்கன்னா சென்னை தொண்டை நாட்டு தலம் மயிலாப்பூர். ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகியாய நின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கு அருள்வாய் காடனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகம். எங்கே அம்பாள் மயில் உருவம் பஞ்சாட்சரம் இறைவன் சொல்லும் பொழுது அதை கவனியாமல் மயில் நடனத்தை பார்த்ததால் மயில் நடனம் கொண்டு இறைவனை பூஜித்து பங்குனி உத்திரத்தன்று கரம் பிடித்தாள் என்பது வரலாறு. இதே மாதிரி இறைவனோடு சில காலம் பிரிய நேரிட்டது அம்பிகைக்கு. அப்பொழுது அவரை பிரிய மனமில்லாமல் மயில் வடிவம் கொண்டு இங்கே இறைவி இறைவனை பூஜிக்கிறாள். இறைவனும் மயில் ஆண் மடி மயில் மாதிரி வந்து இறைவையோடு சேர்ந்து கொள்கிறாள். அதனால மாயூரம்னா மயில், மாயூரநாதர் இறைவனுடைய பேர்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அழகான விஷயங்கள் உண்டு. ஒன்றா இரண்டான்ற மாதிரி அருணகிரியாரால் போற்றப்பட்ட முருகப்பெருமான். பொதுவாக எல்லா கஷேத்திரத்திலும் சக்தியிடம் வேல் வாங்கும் முருகப்பெருமானை தரிசிப்போம். ஆனால் இந்த தலத்தில் சிவபெருமானிடம் முருகப்பெருமான் வேல் வாங்குவதாக ஐதீகம். உண்மையான ஸ்காந்தத்தில் சிவன் வேலை கொடுக்கிறாருன்னு தான் இருக்கு. ஆனால் அதை சக்தியிடம் கொடுக்க, சக்தி அதை சிவனிடம் பெற்று அவளுடைய சக்தியையும் புகுத்தி அந்த சக்தி வேலாயுதத்தை கொடுக்கிறார். இங்க சிவனே நேராக கொடுப்பதாக ஐதீகம். இன்னொரு ஒரு அதிசயம் அருளி செயல் அப்படின்னா, பொதுவாகவே ஐப்பசி மாதம் அந்த சமயத்தில் வந்து காவிரி நீராடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். முப்பது நாளும் போய் நம்ம நீராடலாம். ஏதாவது ஒரு நாள் காவிரி ஸ்நானம் ஐப்பசி மாதத்தில் அவ்வளவு விசேஷம். எங்கெல்லாம் காவிரி துறை இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் நீராடி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பாவங்களை போக்கலாம். ஒரு சமயம் ரொம்ப சிவபக்தர்கள் ரெண்டு பேர், கணவன் மனைவி, எப்படியாவது இந்த ஐப்பசி ஸ்நானம் செஞ்சிடணும் காவிரி ஆற்று கரையில், அங்கே பக்கத்தில் மாயூரநாதர் கோயில், ஓடி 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 வராங்க. அதுக்குள்ளே இரவு வேளை முடிஞ்சிடுது. ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை ஒன்று. நமக்கெல்லாம் இங்கே கார்த்திகை ஒன்றுனா ஐயப்ப பக்தர்களை பார்ப்போம் அல்லவா? அந்த மாதிரி நள்ளிரவு அந்த ஐப்பசி முடிஞ்சு வராங்க. மயூரநாதரிடம் கதறுகிறார்கள், இதுக்கு தான் ஓடி வந்தோம், முடிஞ்சு போச்சே இறைவா, இதில் நாங்கள் ஸ்நானம் பண்ணணும்னு இருந்தோம். அவ்வளவு பெரிய பக்தர்கள் இப்படி அழும் பொழுது சுவாமி வர, கவலைப்படாதீங்க, உங்களுக்காக அந்த டயத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். இப்போ யாராவது லாஸ்ட் டேட்டுக்கு அப்புறமாவும் விண்ணப்பிச்சா ரொம்ப மனம் இருந்தால் அக்செப்ட் பண்ணுவாங்க இல்லையா? அது மாதிரி இறைவன் சொல்கிறார், கவலைப்படாதீங்க, கார்த்திகை ஒன்று காலையில் சூரிய உதயம் ஆறத்துக்குள்ளே போய் நீங்கள் இப்போ காவிரியில் குளிச்சிடுங்க, உங்களுக்கான அந்த பயன் கிடைக்கும். இந்த ஐப்பசி ஸ்நானம் செய்தால் என்ன பயனோ, கார்த்திகை சூரிய உதயத்திற்கு முன்பு போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள், அதே பயனை கொடுக்கின்றேன் என்று அந்த பயனையும் கொடுத்து முக்தியும் கொடுக்கின்றார் இறைவன். இன்றும் அந்த இருவரும் ஐக்கியமான லிங்கங்களை மாயூரநாதர் திருக்கோயிலில் காணலாம். இப்படி கார்த்திகை சூரிய உதயத்திற்கு முன்பு ஐப்பசி மாதம் நிறைவடைந்து கொஞ்சம் சில நாழிகைகள் இருக்கு இல்லையா, அந்த சமயத்துல சுவாமி பக்தருக்காக நீட்டித்து கொடுக்கிறார். அந்த நேரம் இன்றும் உண்டு. அதற்கு பேரு முடவன் முழுக்குன்னு பேர். முடவன்னா முடக்கினார் சுவாமி, அந்த நேரத்தையே நிறுத்தினார், அதனால முடவன் முழுக்கு. அந்த சமயத்தில் காவிரியில் ஸ்நானம் செஞ்சு சிவபெருமான் மாயூரநாதரையும் அம்பிகை அபயாம்பிகையையும் வழிபாடு செய்தால் ரொம்ப விசேஷம். இப்படி பல பல அற்புதங்களை கொண்ட பழம்பெருமாலயம்தான் மாயூரநாதர் திருக்கோயில். இறைவனுக்கு இன்னொரு பெயரும் உண்டு, வள்ளலார்னு பேர். பொதுவாக வள்ளலார்னா நமக்கு ராமலிங்க சுவாமிகள் வாடின பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் தான் ஞாபகத்திற்கு வரும்.
இவரே வள்ளலார். இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு பிறவியில் தெய்வத்தன்மை கொண்ட அருட்பிரகாசர், அவருக்கு வள்ளலார் என்ற பெயர் உண்டு என்றால், நம்மையெல்லாம் படைத்து நாம் செய்யும் குற்றங்களை பொறுத்து நம்மை கருணையோடு தந்தை என காக்கும் இறைவனுக்கும் வள்ளலார் என்ற பெயர் பொருந்தாதா? அதனால் இந்த இறைவனை வள்ளலார் என்றும் அழைக்கிறார்கள். கேட்டதை அள்ளிக் கொடுக்கும் கடவுள் அபயாம்பிகை உடனாய மாயூரநாதரை வணங்கி அவருடைய வள்ளல் தன்மையாலும் கருணையாலும் நாம் நமக்கான வரங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.